அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமெரிக்காவில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் டிராம்ப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் இவர் தேர்தல் பிரச்சாரம் செய்த நேரத்திலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தை பகிரங்கமாக பேசியவர். இவருடைய வெற்றி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவருடைய வெற்றியை பொறுத்தவரையில் இவர் வருங்காலத்தில் எப்படி செயல்பட போகிறாரோ, மீண்டும் இஸ்லாமிய உலகுக்கு ஒரு அச்சுறுத்தல் உண்டோ என்ற ஒரு ரீதியிலே ஒரு கவலை தென்படுவதை நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே நீங்கள் கடந்த 30 ஆண்டுகள் அமெரிக்காவுடைய அதிபர்களுடைய நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் வெற்றி பெற்ற அனைவருமே இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக செயல்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த டொனால்டுக்கு எதிராக போட்டியிட்ட கிலாரி அவருடைய கணவர் கிளின்டன் எப்படி முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராக செயல்பட்டார் என்பதும் தெரிந்த ஒன்றுதான். எனவே இதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அருள்முறை குரானையும் அல்லாஹுடைய திருத்தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறையும் நாம் புரட்டி பார்த்தால் அதில் அல்லாஹ் ஜலிஷானு தாலா நல்லவர்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறான், கெட்டவர்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறான். இந்த உலகத்தில் யாருக்கும் வழங்காத ஒரு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் ஜலிஷானு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான், பல்வேறு நபிமார்களுக்கு வழங்கியிருக்கிறான், பல குலஃபாய் ராஷிதீன்கள் நல்லடியார்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதே போன்று மிகப்பெரிய ஒரு வலிமையை ஹாரூன் என்று சொல்லக்கூடிய ஒருவனுக்கு வழங்கியிருந்தான், அதை நம்ரூதுக்கு வழங்கியிருக்கிறான், ஃபிரௌனுக்கு வழங்கியிருக்கிறான். இப்படி அனைத்து தரப்புக்குமே வழங்கியிருந்தாலும் அல்லாஹ் கெட்டவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குவது எதற்காக என்று சொன்னால், அவர்களுடைய நடவடிக்கையின் மூலமாக அவர்கள் தங்களுடைய அந்த அதிகார திமிரின் காரணமாக அவர்களை அவர்களே அழித்து கொள்வதற்காக, இம்மையிலும் மறுமையிலும் இழிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் அது போன்ற ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான். இதை நாம் கண்கூடாக இன்றைக்கு இந்தியாவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வளர்ச்சியின் நாயகன் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சியின் நாயகன் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட மோடியை பற்றி இன்றைக்கு முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களும் நன்றாக விளங்கியிருக்கிறார்கள். அது வெறுமனே வெறுங்கையை மூடியிருந்த ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு அவர் படம் பிடித்து காட்டி கொண்டிருக்கிறார். நாள்தோறும் மங்குனி அமைச்சராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு முஸ்லீம் அல்லாத பெருவாரியான மக்கள் அவரை பற்றி நன்றாக புரிந்திருக்கிறார்கள். அவர் வளர்ச்சி நாயகன் என்று அடையாளப்படுத்தியதெல்லாம் வெற்று ஜம்பம் என்பதை இன்றைக்கு மக்கள் விளங்கியிருக்கிறார்கள். எனவே இது போன்று ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் சிலருக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவர்கள் கையில் ஒன்றுமே இல்லை, இவர்கள் வெத்து வேட்டு என்று அல்லாஹ் காட்டுவதற்காகவும் சிலருக்கு அதிகாரத்தை வழங்கலாம். எனவே நாம் அல்லாஹின் மீது தவக்கல் வைக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்தி கொண்டு, நம்முடைய அமல்களை வலுப்படுத்தி கொண்டு, நம்மளுடைய செயல்களை சீர்திருத்தம் செய்து கொண்டு நாம் முஸ்லீம்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், முஸ்லீம்களாக வாழ்ந்து வரும் நிலையிலே பொறுமையை கடைபிடிப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹுடைய இந்த பூமியிலே நாம் அதிகாரத்தை பெற முடியும் என்பதை அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் அமல்களை அதிகப்படுத்துவோம், பொறுமையை கைக்கொள்வோம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். வருங்காலம் நமதை இன்ஷா அல்லாஹ் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.